நண்பர்களே, இன்றைக்கி ஒரு அருமையான லொக்கேஷன் இருக்கிறோம். நாம் நிற்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்டு பக்கத்தில் இருக்கிற சாலமன் ஸ்கூலை ஒட்டி போயிட்டுருக்குறோங்க. அதில் ஒரு மெயினான லொக்கேஷனுங்க இது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரு பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தென்காசியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கிழக்க வந்தீங்கன்னா அந்த ஒரு அருமையான ஊர் வந்துடும். இந்த ரயில்வே கேட்டை ஒட்டி இருக்கக்கூடிய லொக்கேஷனில் அந்த ஸ்கூலை ஒட்டி போகிறோம். நல்ல ஒரு அப்ரூவ்டு லேஅவுட் நிறையா இருக்கக்கூடிய வீடுகள். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடுகள்லாம் நிறையா கட்டி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன், நல்ல ஒரு பிஸ்னஸ் மூவ்மெண்ட் இருக்கக்கூடிய இடம். இந்த ஏரியாவில் ஒரு ரெண்டரை சென்ட் பிளாட்டு, ரெண்டு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் அஞ்சு சென்ட்டுங்க. ரெண்டரை ரெண்டரை சென்ட்டாக ரெண்டு பிளாட்டாக இருக்குது. ரெண்டு வீடு கட்டலாம், அந்த அளவுக்குல ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்குது. ஒரு அருமையான லொக்கேஷன். சுற்றிலும் உங்களுக்கு பாருங்கள், பெரிய பெரிய வீடுகள் நிறையா இருக்குங்க. இந்த ஏரியாவில் நம்ம பிளாட் வந்துடுது. முதல் தெருவுக்கு அடுத்த தெருவில் ரெண்டாவது தெருவில் பிளாட் வந்துடுது. வீட்டை ஒட்டி அப்படி அங்கே வந்து இங்கே வரைக்கும் வந்துடுதுங்க. இந்த கலருக்கு பாருங்கள், அது வரைக்கும் வந்துடுது. நல்ல ஒரு மெயினான லொக்கேஷன். ரெண்டு வீடு கட்டலாம் பாருங்கள். ரெண்டரை ரெண்டரை சென்ட்டாக ரெண்டு வீடு கட்டிக்கலாம். நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் அந்த இடம் வந்து அமைஞ்சிருது. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த லொக்கேஷனை பொறுத்தளவுக்கு இதுக்கு பின்னாடி, இந்த நம்ம நிற்கிற இடத்துக்கு பின்னாடி ஒரு கிலோமீட்டர் தள்ளி வரைக்கும் கூட உங்களுக்கு வீடுகள் கட்டி வைக்கிறாங்க. நல்ல மூவ்மெண்ட் ஆகிட்டு தான் இருக்குது. இது ஃப்ரண்ட்லேயே வந்துடுது, முதல் தெருவிலே வந்துடுறதுனால அது கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு சுற்றிலும் கூடிய வீடுகள்லாம் பெரிய பெரிய வீடுகளாக இருக்கிறதுனால இதில் எடுத்து கட்டக்கூடியவங்க நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் கட்ட விருப்பப்படுறவங்க கட்டுவாங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கிடுங்க. சென்ட்டுக்கு ஐந்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா, சென்ட்டுக்கு அஞ்சே கால் லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசிக்கலாம், கால் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்.